மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து என்னை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு பயனான ஒரு பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்ரீ தண்டாயுதபாணி கோவில் பணிகள் வந்து நடந்துக்கிட்டு வருது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் அந்த இடத்துல வந்து இந்த பக்க கோவில் வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோவிலை பற்றி முழு விவரமும் நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கோவிலுக்கு முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வேல் மட்டும் தான் வச்சுருக்காங்க. இப்போது அந்த கோவில் பணியானது வந்து நடந்துகிட்டு இருக்கு. முருகன்
பிம்ப பிரவேச கும்ப பிரவேச பிரவேச ஆகர்ஷ ஆகர்ஷ தாபய தாபய சிம்மி பவஷ்ம சொத்தாடக்யத்ரோ தர்மாः வசீகரா சக்தி ஆகர்ஷ ஆகர்ஷ தாபய தாபய சிம்மி பவஷ்ம சொத்தாடக்யத்ரோ தர்மாः ஞானசக்தி ஆகர்ஷ ஆகர்ஷ தாபய தாபய சிம்மி பவஷ்ம சொத்தாடக்யத்ரோ தர்மாः சர்வசக்தி ஆகர்ஷ ஆகர்ஷ தாபய தாபய சிம்மி பவஷ்ம சொத்தாடக்யத்ரோ தர்மாः ஸ்ரீமன் மகாசக்தி ஆகர்ஷ ஆகர்ஷ தாபய தாபய சிம்மி பவஷ்ம சொத்தாடக்யத்ரோ தர்மாः சர்வசக்தி ஆகர்ஷ ஆகர்ஷ தாபய தாபய சிம்மி பவஷ்ம சொத்தாடக்யத்ரோ சர்வாः ஜமானஸ்ய மகாதேவதாभ्यो நமோ நமः. வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஈசனின் மைந்தனுக்கு, திருதாரம் கொண்டவனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, இளநீர் காவடி பிரியனுக்கு, இளநீர் காவடி பிரிய
அந்த சாமிக்கு தான் போய் சேருமே தவிர கண்டிப்பாக இதில் வந்து எந்த ஒரு ஏமாற்றமும் இருக்காது அப்படிங்கிறது என் மனசாட்சி சொல்லுது. அதை மாதிரி அந்த அவங்களுடைய நம்பர், இந்த நம்பரோட குழு தலைவர் வந்து ஒருத்தர் இருக்கார், நரேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு நபர். அவர் தான் வந்து இந்த கோவிலோட நிர்வாகி. அவர் தான் இது வந்து முன்னின்று அவங்க வந்து ஒரு 5 பேர் செயல்படுறாங்க. ஆனால் இவர் தான் அந்த கோயிலோட நிர்வாகி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தயவு செஞ்சு நான் அவரோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு தரேன். நீங்கள் ஜிபே, கூகுள் பே எதில் இருந்தாலும் சரி தான், நீங்கள் அனுப்புகிற பணம் ஒவ்வொரு ரூபாயும் கண்டிப்பாக அது வந்து மிஸ் ஆகாது. அது வந்து முருகனுடைய பணிக்கே அந்த காசு வந்து போய் சேரும். மக்கள் யாரும் இது வந்து இது தவறான இது காசு சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்பர் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மாதிரிலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா முருகனுடைய பேர் சொல்லி கண்டிப்பாக யாரும் ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு வேளை ஏமாத்துனாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து யாருமே நல்லா இருக்க முடியாது. என்னை பொறுத்தளவுக்கு தயவு செஞ்சு இந்த கோவில் பணிக்கு உங்களுடைய உதவியும் வேண்டும். ஏன்னா எல்லாருமே வந்து கொடுக்குறாங்க. உங்களால் முடிஞ்ச உதவி ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, 100 ரூபாயாக இருந்தாலும் சரி, 1000 இருந்தாலும் சரி, 10,000 இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் அவரோட நம்பரை கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் கண்டிப்பாக இந்த தண்டாயுதபாணி ஸ்ரீ தண்டாயுதபாணி சாமி கோயிலுக்கு இந்த கோயில் கட்டுமானத்துக்கு நீங்களும் வந்து பங்கு பெறணும். கும்பாபிஷேகம் அது வந்து வெற்றிகரமாக நடக்கணும் அப்படின்னாக்க எல்லாருமே நம்மளால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக பண்ணுவோம். முருகன் வந்து நம்மளை வந்து கைவிட மாட்டார். இந்த கும்பாபிஷேகம் வந்து வெகு விமர்சையாக ரொம்ப அற்புதமாக இந்த நடைபெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைகள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.